அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி என்று சொன்ன தேவனே, சர்வ வல்லவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அந்த குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று சொல்லியிருக்கிறீர். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த விடுதலையின் வாழ்க்கைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்துல எங்களை முற்றிலுமாய் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். ரோமர் ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். இதுக்கு முன்னாடி வாசித்த பகுதியில வந்து நம்ம வந்து கிறிஸ்துவோடு கூட மரித்து அவரோடு கூட எழுந்திரு எழுந்திருக்கிறோம். நம்ம வந்து பழைய மனுஷனை சிலுவையில அறையப்பட்டிருக்கு, கிறிஸ்து நமக்குள்ள பிழைத்திருக்கிறார் அப்படின்றத தியானித்தோம். இப்ப பனிரெண்டாவது வசனம், ஆகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்துக்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கேதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் ஆஹ் சொல்லப்பட்ட காரியம் இங்க சொல்லப்பட்டிருக்கு. கிறிஸ்துவுக்குள்ளான வாழ்க்கை நம்ம புது சிருஷ்டியா மாத்தப்பட்டுட்டோம்னா, அப்ப நமக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா நம்மளோட சரீரத்தை பாவம் வந்து ஆளுகை செய்யக்கூடாது. சரீர இச்சைகளின்படி நடக்கிறதுக்கு பாவத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களா இருக்கக்கூடாது. பாவத்திற்கு இடம் கொடுக்க கூடாது, பாவ ஆளுகை செய்யக்கூடாது, நம்ம இஷ்டம் போல வாழக்கூடாது. நீங்கள் உங்கள் அவயவங்களை அநீதியின் ஆயுதங்களாய் ஆயுதங்களாக பாவத்துக்கு ஒப்பு கொடாமல் உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள். இங்க ரெண்டு விதமா சொல்லப்பட்டிருக்கு. ஒண்ணு, நீதியின் ஆயுதங்களாக தேவனுக்கு நம்மளுடைய சரீர அவயவங்களை ஒப்பு கொடுக்கலாம், அல்லது அநீதியின் ஆயுதங்களாக பாவத்துக்கு ஒப்பு கொடுக்கலாம். இப்படி ரெண்டு விதமா சொல்லப்பட்டிருக்கு. நம்ம மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறோம், கிறிஸ்து வந்து நமக்குள்ள வாசம் பண்ணுகிறார். அதனால நம்ம வந்து நம்மளோட சரீரத்தோட ஒவ்வொரு அவயவங்களையும், கண்ணு, காது, வாய், கை, காலு, ஒவ்வொரு அவயவங்களும், இருதயம், சிந்தனை, எல்லா அவயவங்களையும் தேவனுக்கு ஒப்பு கொடுக்கணும். தேவனுக்கு ஒப்பு கொடுத்தோம்னா அது நமக்குள்ள இருந்து நீதியான காரியங்கள் வெளிப்படும்.
ஆனா நம்ம பாவத்துக்கு ஒப்பு கொடுத்தோம்னா நம்மளோட செயல்கள்லாம் வந்து பாவம் நிறைந்ததா, அநீதி நிறைந்த செயல்களா காணப்படும். அதனால ஒப்பு கொடுக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. நம்மள ஆண்டவர் வந்து ரட்சித்திருக்கிறாரு, இலவசமா ரட்சிப்பை கொடுத்திருக்கிறாரு, பாவத்துல இருந்து விடுதலை கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் இப்ப நம்ம தான் டிசைட் பண்ணணும், நம்மளோட சரீர அவயவங்களை தேவனுக்கு ஒப்பு கொடுக்கிறோமா பாவத்துக்கு ஒப்பு கொடுக்கிறோமா அப்படின்றத தீர்மானிக்க வேண்டியது நம்ம தான். நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. இப்ப வந்து நம்ம வந்து நியாயப்பிரமாணத்துக்கு கீழே இல்ல. நியாயப்பிரமாணம் வந்து எது பாவம், எது த சரியான காரியம், நீதியான காரியம்ன்றத நமக்கு கற்றுக் கொடுக்குது. அந்த நியாயப்பிரமாணம் வந்து கீழே நம்ம இல்ல. அந்த நியாயப்பிரமாணம் வந்து நம்மளை பலப்படுத்த முடியாது, பாவத்திலிருந்து விடுதலையை நமக்கு கொடுக்க முடியாது. எது பாவம்ன்றத அது சொல்லி கொடுக்கும். ஆனா கிருபைக்கு கீழ்ப்பட்டு இருக்கிறபடினால், தேவனுடைய கிருபையினால இரக்கத்தினால ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், பாவங்கள்ல இருந்து விடுதலை பெற்றிருக்கோம். அப்படிப்பட்ட நம்ம பாவம் நம்மளை மேற்கொள்ள மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப என்ன அர்த்தம்னா, நம்ம தேவனுக்கு நம்மளோட சரீரத்தை ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் நம்மளை பலப்படுத்தி நமக்கு வந்து பரிசுத்த ஆவியானவர் மூலம் அந்த பாவத்தை மேற்கொள்றதுக்கான பலனை ஆண்டவர் நமக்கு கொடுப்பாரு. அப்ப நம்ம வந்து ஆண்டவருக்கு முழுவதுமா நம்மளை அடிமையா ஒப்பு கொடுத்தோம்னா பரிசுத்த ஆவியானுடைய பலத்தினால பாவத்தை மேற்கொள்ள முடியும். பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. இதனால் என்ன, நாம் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் செய்யலாமா? கூடாதே. இப்ப வந்து கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறதுனால, அவரோட கிருபை நமக்கு இருக்கிறதுனால, பாவம் பெருகின இடத்துல கிருபை பெருகுது அப்படின்னு சொல்லிட்டு அஹ் முந்தின அதிகாரத்துல இருபதாவது வசனத்துல நம்ம பார்த்தோம். அதனால நம்ம கிருபைக்கு கீழ்ப்பட்டு இருக்கிறதுனால இஷ்டம் போல பாவம் செய்யலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு அதுக்கு பதில அவரே சொல்றார், கூடாது. பாவம் செய்யறதுக்கு நமக்கு அனுமதி கிடையாது, பாவம் செய்ய கூடாது. ரட்சிக்கப்பட்ட நம்ம ஒவ்வொருவரும் பரிசுத்தமாய் வாழணும். மரணத்துக்கேதுவான பாவத்துக்காயின் காணாலும் நீதிக்கேதுவான கீழ்ப்படிதலுக்கானாலும் எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்பு கொடுக்கிறீர்களோ அதற்கே கீழ்ப்படிய அடிமைகளாய் இருக்கிறீர்கள் என்று அறியீர்களா?
நம்ம வந்து எதுக்கு அடிமையா நம்மளை ஒப்பு கொடுக்கிறோமோ, எதுக்கு கீழ்ப்படியும், அடிமைனா நம்மளோட இஷ்டப்படி எதையும் செய்ய முடியாது. யாருக்கு நம்ம அடிமையா இருக்கோமோ அந்த எஜமான் சொல்றதான் நம்ம கீழ்ப்படிய முடியும். அடிமைனா உரிமை கிடையாது, எல்லாம் எஜமான் சொல்றதுதான் செய்யணும். அப்ப நம்ம யாருக்கு கீழ்ப்படியும்படியா நம்மளை ஒப்பு கொடுக்கிறோமோ, அடிமைகளா ஒப்பு கொடுக்கிறோமோ, அதுக்குதான் நம்ம கீழ்ப்படிவோம். இதுல வந்து ரெண்டு காரியம் சொல்லியிருக்கு. உம் பாவத்துக்கு ஒப்பு கொடுத்தோம்னா அது நமக்கு மரணத்தை கொண்டு வரும். அல்லது தேவனுக்கு கீழ்ப்படியும்படியா நம்ம ஒப்பு கொடுத்தோம்னா நீதி நமக்கு பலனா கிடைக்கும். அப்ப நம்ம தான் அடிமைகளா ஒப்பு கொடுக்கணும், நம்ம தான் அந்த தீர்மானத்தை எடுக்கணும். முன்னே நீங்கள் பாவத்திற்கு அடிமைகளாய் இருந்தும் இயேசு கிறிஸ்துவை அறிகிறதுக்கு முன்பாக, ஏற்றுக்கொள்றதுக்கு முன்பாக, நம்மளுடைய பாவம் மன்னிக்கப்படுறதுக்கு முன்பாக நம்ம பாவத்துக்கு பழைய வாழ்க்கையில அடிமைகளாய் இருந்தோம். இப்பொழுது உங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட உபதேச சட்டத்திற்கு நீங்கள் மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்ததினாலே தேவனுக்கு ஸ்தோத்திரம். இப்ப நம்ம என்ன செய்யறோம்னா, தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற உபதேச சட்டமாகிய வேத வசனத்துக்கு மனப்பூர்வமாய் கீழ்ப்படுகிற கீழ்ப்படிந்ததினாலே தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு நன்றி சொல்ற பவுல் சொல்றாரு. எதற்குன்னா நம்மளை வந்து வேத வசனத்துக்கு ஒப்பு கொடுத்ததுனால, மனப்பூர்வமாய் கீழ்ப்படுகிறதுக்கு ஒப்பு கொடுத்ததுனால தேவனுக்கு ஸ்தோத்திரம் சொல்றார். பாவத்தினின்று நீங்கள் விடுதலை ஆக்கப்பட்டு நீதிக்கு அடிமைகளானீர்கள். ஒன்ல பாவத்திலிருந்து விடுதலை நமக்கு கிடைச்சிருக்கு. அப்படிப்பட்ட நம்ம நீதிக்கு அடிமையாகணும். சரியான காரியம் எதுவோ அதை செய்யறவங்களா இருக்கணும். பாவத்திலிருந்து விடுதலையானா மட்டும் போதாது, நீதிக்கு அடிமைகளா நம்மள ஒப்பு கொடுக்கணும். நீதிக்கு அடிமைகளாய் ஆக்கப்பட்டு இருக்கிறோம். உங்கள் மாம்ச பலவீனத்தின் நிமித்தம் மனுஷர் பேசுகிற பிரகாரமாய் பேசுகிறேன். இன்னும் தெளிவா உங்களுக்கு புரியும்படியா நான் மனுஷர் பேசுற மாதிரி பேசுகிறேன். அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி முன்னே நீங்கள் உங்கள் அவயவங்களை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமைகளாக ஒப்பு கொடுத்தது போல. பழைய வாழ்க்கை அக்கிரமம் நிறைந்ததா இருந்தது. நம்மளோட சரீரத்தோட அவயவங்களை, உறுப்புகளை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமைகளா ஒப்பு கொடுத்திருந்தோம். எதனாலும் பார்க்கலாம், எதனாலும் பேசலாம், எதனாலும் செய்யலாம், அசுத்தமானதை பார்க்கலாம், அசுத்தமானதை செய்யலாம். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து வந்தோம். அப்படிப்பட்ட நம்மள இப்பொழுது பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயவங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுங்கள். ஆனா இயேசு கிறிஸ்துவை உள்ளத்துல ஏற்றுக்கொண்டு இலவசமாய் அவர் கொடுக்கிற ரட்சிப்பை பெற்ற நம்ம ஒவ்வொருவரும் நீதிக்கு அடிமைகளாக பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி அவருக்கு ஒப்பு கொடுக்கணும். இனிமேல் பாவத்துக்கு நமக்கு இடம் கிடையாது. நம்ம பரிசுத்தமா வாழ அழைக்கப்பட்டிருக்கோம். நம்ம பிரித்தெடுக்கப்பட்டவங்க, மற்றவங்களை போல வாழ முடியாது. நம்ம பரிசுத்தமா வாழணும். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை யாரும் தரிசிக்க முடியாது. அவர் பரிசுத்தமாய் இருக்கிறது போல நம்மளும் பரிசுத்தமா என்னதை நடப்பிக்கிறவங்களா இருக்கணும். அதற்கு நம்ம வந்து நீதிக்கு அடிமைகளாக நம்மளை ஒப்பு கொடுக்கணும். பாவத்திற்கு நீங்கள் அடிமைகளாய் இருந்த காலத்தில் நீதிக்கு நீங்களானவர்களாய் இருந்தீர்கள். பழைய வாழ்க்கையில பாவத்துக்கு அடிமையான போ அடிமையா இருந்த போது நம்ம கிட்ட எந்த ஒரு நீதியும் காணப்படல. நீதிக்கு நீங்களாக்கி இருந்தோம். எந்த ஒரு நல்ல காரியங்களையும் நம்ம செய்யறவங்களா இல்ல. நீதி நம்மளிடத்துல காணப்படவில்லை. இப்பொழுது உங்களுக்கு வெட்கமாக தோன்றுகிற காரியங்களினாலே அக்காலத்திலே உங்களுக்கு என்ன பலன் கிடைத்தது? இப்ப யோசித்து பார்த்தா பழைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அப்படின்னு ஆண்டவர் அறியாத நாட்கள்ல நம்ம செய்த காரியங்கள்லாம் நமக்கே வெட்கம் உண்டாக காணப்படுகிறது. அதனால என்ன பலன் கிடைச்சிச்சுன்னா அவைகளின் முடிவு மரணம். ஏன்னா பாவத்தின் சம்பளம் மரணம். அதனோட ம மரணத்தை நம்ம சந்திச்சோம். ஆவிக்குரிய வாழ்க்கையில மரணம் ஏற்பட்டுச்சு அந்த பாவத்தினால. ஆவிக்குரிய மரணம்ன்றது தேவனோடு நமக்கு இருந்த ஐக்கியம் இல்லாம நம்ம வந்து ஆவிக்குரிய மரணத்தை சந்திச்சோம். தேவனை விட்டு பிரிந்து வாழ்ந்தோம். இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலை ஆக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதால் பரிசுத்தமாக்குதல் உங்களுக்கு கிடைத்த பலன், முடிவோ நித்திய ஜீவன். இப்ப நம்ம வாழ்க்கை பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கப்பட்டிருக்கோம். நம்மள தேவனுக்குன்னு அடிமையா ஒப்பு கொடுத்திருக்கிறோம். அப்ப பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைத்த பலன். ஆண்டவர் நம்மள பரிசுத்த வாழ்க்கை நமக்கு கொடுத்து அது அது அந்த பரிசுத்தமா வாழும்போது அதனோட பலன் வந்து கடைசியில நித்திய ஜீவனா நமக்கு கொடுக்கறாங்க. நித்திய ஜீவன்னா என்றென்றைக்கும் அவரோடு கூட வாழ போற ஒரு வாழ்க்கை இருக்கு. அந்த நித்திய ஜீவனை நம்ம பலனா பெற்றுக்கொள்வோம். பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். பாவத்தோட முடிவு வந்து சம்பளம் வந்து அதுக்குரிய கூலி வந்து மரணம், நித்திய மரணத்தை அடைவோம் பாவத்துக்கு அடிமையா இருந்தா. ஆனா தேவனுடைய கிருபை வரமோ, ஆண்டவருடைய கிருபையினால நமக்கு கிடைக்கிற கிஃப்ட் என்னன்னா இயேசு கிறிஸ்துவினால் உண்டாகிற நித்திய ஜீவன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் அவரை ஏற்றுக்கொண்டு அவருக்கு அவர் அவருடைய பலத்தினால நம்ம பரிசுத்தமாய் வாழும்போது அவர் நம்மளை எப்படி பரிசுத்தமாக்குறார்னா வேத வசனத்தின் மூலம் நம்மளை சுத்திகரிக்கிறாரு. இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் நம்மளை கழுவி பாவங்களற கழுவி நம்மை சுத்திகரிக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நம்மளை பரிசுத்தமா பரிசுத்தப்படுத்தி பாவத்துக்கு விலக்கி நம்மளை காத்து கொள்றாரு. இப்படிப்பட்ட உன்னதமான வாழ்க்கையை நம்ம வாழும்போது அதனோட முடிவு வந்து நித்திய ஜீவன், நமக்கு நிரந்தரமாய் அவரோடு கூட வாழ போற வாழ்க்கை கிருபையா கொடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்ப இந்த நாள்ல என்ன நம்ம கற்றுக்கொள்றோம்னா ரெண்டு விதமா நம்ம வாழலாம். ஒண்ணு, பாவத்துக்கு அடிமைகளா ஒப்பு கொடுத்து அநீதி செய்யறவங்களா இருக்கலாம், அல்லது தேவனுக்கு அடிமையா நம்மளை ஒப்பு கொடுத்து நீதி உள்ள வாழ்க்கை வாழலாம். அதற்கு நம்ம தான் வந்து தீர்மானம் எடுத்து நம்மள தேவனுக்கு அடிமையா ஒப்பு கொடுக்கணும் அப்படின்றத தியானிச்சோம். இப்ப நம்ம நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்கள் கிடையாது, கிருபைக்கு கீழ்ப்பட்டவங்க இருக்கிறதுனால நம்ம வந்து பாவம் நம்மளை மேற்கொள்ள மாட்டாது. தேவனுடைய பலத்தினால பரிசுத்த ஆவியானுடைய துணையினால நம்ம பாவத்தை மேற்கொள்றவங்களா இரு இருக்கிறோம் அப்படின்றத தியானிச்சோம். ஆஹ் பாவத்துக்கு நம்ம ஒப்பு கொடுத்தோம்னா மரணம் ஏற்படும். நீதிக்கு தேவனுக்கு கீழ்ப்படியும்படி நம்மளை ஒப்பு கொடுத்தோம்னா நீதி நமக்கு கிடைக்கும் அப்படின்றத தியானிச்சோம். பழைய வாழ்க்கை பாவத்துக்கு அடிமையா இருந்தோம், அதை நினைச்சு பார்த்தா பா பா வெக்கம் உண்டாகுது அப்படின்றத தியானிச்சோம். ஆனா இப்ப கிறிஸ்துவுக்குள்ளான புது சிருஷ்டியாய் மாற்றப்பட்ட நம்ம நம்மளோட அவயவங்களை பரிசுத்தத்தை நடப்பிக்கும்படி தேவனுக்கு அடிமைகளா ஒப்பு கொடுக்கணும், நீதிக்கு அடிமைகளா ஒப்பு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. ஒண்ணு கொரிந்தியர் ஒண்ணு முப்பத்தொன்னுல இயேசு கிறிஸ்து தான் நமக்கு நீதி அப்படின்னு சொல்லியிருக்கு. இயேசு கிறிஸ்துவுக்கு அடிமையா நம்ம ஒப்பு கொடுக்கும் போது நம்ம பரிசுத்தமா வாழ முடியும் அப்படின்ற அத நம்ம தியானிச்சோம்.
இப்ப நம்ம பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கப்பட்டிருக்கிறோம், தேவனுக்கு அடிமைகளா இருக்கிறோம். அதனால நமக்கு பரிசுத்தமாக்குதல், அதன் மூலம் நமக்கு கிடைக்கிற பலன் முடிவுல நித்திய ஜீவனை நம்ம பெற்றுக்கொள்றோம். அது கிருபையா தேவன் நமக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமா கொடுக்கிற கிஃப்ட் அப்படின்றத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல கூட நாங்க தியானித்த அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இப்பொழுதும் இந்த காலை வேளையில எங்களுடைய சரீரத்தின் அவயவங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உமக்கு அடிமைகளாய் எங்களை முழுவதுமாய் அர்ப்பணிக்கிறோம். உங்க பலத்தால பரிசுத்தமாய் வாழ கிருபை செய்யுங்க. பரிசுத்த ஆவியானவர் எங்களை ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். பரிசுத்த மாகுதல் உங்களுக்கு கிடைக்கிற பலன் முடிவோ நித்திய ஜீவன் என்று சொல்லியிருக்கிறீர். அந்த நித்திய ஜீவனை சுதந்தரித்து கொள்ள ஒவ்வொரு நாளும் நாங்க ஜாக்கிரதை உள்ளவர்களாய் ஆண்டவரே விழிப்புள்ளவர்களாய் காணப்பட கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, எங்களை முற்றிலுமாய் உம்முடைய கரத்துல அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் கரத்துல எடுத்து பயன்படுத்துங்க. அநேகர் ஆண்டவரே உம்முடைய அன்பை அறிந்து கொள்ளட்டும், ரட்சிக்கப்படட்டும். இலவசமாய் கொடுக்கிற அந்த ரட்சிப்பை பெற்று உமக்கு சாட்சியாய் வாழ கிருபை தாரும். நாங்களும் மற்றவர்களுக்கு உம்முடைய அன்பை சொல்ல கிருபை தாரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.